அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 17. அடுத்து வரும் வீடியோ eduquest பற்றியது. அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
அலைகளுக்குள் செல்வோம். என்னுடைய பள்ளி பருவத்தின் வாழ்க்கை ஒரு குறுநில வாழ்க்கையாக அமைந்திருந்தது. அக்காலத்தில் நான் என் ஊருண்டு காஞ்சிபுரம் உண்டு என்று வாழ்ந்தேன். காஞ்சிபுரம் வரும் வழியில் வாலாஜாபாத்திற்குள் நுழைய நேரிடும். சாரணர் குழுவில் ஒருவனாக பழைய சீவரம் சென்றுள்ளேன். அப்பருவத்தில் செங்கற்பட்டிற்கோ மாமல்லபுரத்திற்கோ திருக்கழுக்குன்றத்திற்கோ நான் சென்றதில்லை. விடுமுறைகளின் போது கோயில் திருவிழாக்களையோ உறவினர்கள் வீட்டு திருமணங்களையோ காண்பதற்காக மாகரல் என்ற பெரும் சிற்றூருக்கு பல முறையும் ஆர்ப்பாக்கம் என்னும் ஊருக்கு சில முறையும் சென்று வந்திருக்கிறேன். மேற்படி காரணங்களுக்காக என் ஊருக்கு எதிரில் உள்ள இளையனார் வேலூருக்கு போயிருக்கிறேன். மளிகை கடையில் அஸ்கா சர்க்கரை, ரவை, திராட்சை, முந்திரி வாங்கவும் இளையனார் வேலூருக்கு சில முறை சென்றதுண்டு. என் ஊருக்கு கிழக்கே உள்ள வயலக்காவூரும் எனக்கு தெரியும். இந்த ஊர்களுக்கு செல்லும் போதும் இங்கும் அங்கும் ஓடி ஆடி பார்த்ததில்லை. எதற்காக போகிறேனோ அதை மட்டும் கவனித்துக் கொண்டு திரும்பி விடுவேன். திருவிழா திருமணங்களுக்கு செல்லும் போது தனியாக போனதாகவே நினைவில்லை. என் வீட்டு பெரியவர்களோடு சேர்ந்தே போயிருப்பேன். தனிப்பயணம் என்பதை அறியாமலே வளர்ந்து விட்டேன். ஒரு வகையில் என் இளமை கால வாழ்க்கை கிணற்று தவளை வாழ்க்கையாகவே இருந்தது. என் தந்தையாரும் என் சிற்றப்பா ஒருவரும் வரவழைத்த திராவிடன், சுதேசமித்திரன் நாளிதழ்கள் என்னை உலகோடு தொடர்பு படுத்தின. என் தந்தை வரவழைத்த நவசக்தி, குடியரசு வார இதழ்கள் என் சிந்தனைகளை சிற்றூர்களுக்கு அப்பால் வெளி உலகிற்கு திருப்பிற்று. திரு சேஷாச்சலம் ஐயர் என்பவர் நடத்திய கலா நிலையம் என்னும் சஞ்சிகை எனக்கு Tamil இலக்கிய தொடர்பினை ஏற்படுத்தியது. மறைமலை அடிகளார் நடத்திய ஞானசாகரம் என்னும் அறிவு கடலையும் என் தந்தை சில ஆண்டுகள் வாங்கி வந்தார். இதுவும் என் அறிவு விரிய சிறந்த வழியாயிற்று. இன்று 50 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பாதுகாப்பான குறுகிய வாழ்க்கையை எண்ணி பார்க்கிறேன். என்ன எண்ணங்கள் எழுகின்றன? பாதுகாத்து வளர்த்ததற்கு நன்றி உணர்வு முதலில் தோன்றுகிறது. ஆயினும் பல வெளியூர்களுக்கு தனியாக அனுப்பாவிட்டாலும் அழைத்து கொண்டு போய் காட்டியிருந்தால் இன்னும் அதிக துணிவு. அதைவிட கொடுத்ததை மட்டும் செம்மையாக செய்து முடிக்கும் இப்போதைய போக்கிற்கு பதில் நானே முன்வந்து பல பொது பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளும் துடிப்பினையும் பெற்றிருப்பேனே என்னும் ஏக்கமும் பிறக்கிறது.
இந்த ஏக்கத்தை ஏன் பதிவு செய்கிறேன்? யாரையும் குறைகூற அல்ல, அழுமூஞ்சி போக்கை பரப்ப அல்ல. நான் பெற்றதிலும் அதிக இன்பத்தை வளரும் சமுதாயம் பெற வேண்டும் என்னும் அவாவால், யான் பெறாத வாய்ப்புகளை இக்கால இளைஞர்களும் வருங்கால இளவரசிகளும் பெற்று முழு ஆளுமை பெறட்டும் என்னும் விளைவால் எனக்கு கிட்டாததை சுட்டிக்காட்டுகிறேன். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.